Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காத பீட்ரூட் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இந்த பொரியலுக்கு வந்து வெறும் ரசம் இருந்தால் மட்டும் கூட போதுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சு கடாய் சூடானதும் ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், காஞ்ச மிளகா ஒரு 2-3, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. 2 தக்காளி இதுவும் நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. தக்காளி நல்லா நைஸாக மசிஞ்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி துருவி செய்யும்போது தண்ணியே சேர்க்க வேண்டாம், சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக வெந்து வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். இந்த தேங்காய் துருவல் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த பொரியல், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.